கோவை திருவள்ளூர் நகர் பகுதியில் கோழியை வேட்டையாடி சென்ற சிறுத்தை சிசிடிவி காட்சிகள் வைரல். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தடாகம், மாங்கரை, திருவள்ளூர் நகர், கணுவாய், சோமையனூர், பன்னிமடை, வீரபாண்டிபுதூர் உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள், காட்டு பன்றிகள் ஆகியவை வன விலங்குகளின் நடமாட்டம் உள்ளது. இந்நிலையில் சில மாதங்களாகவே சிறுத்தை மற்றும் கருஞ்சிறுத்தை நடமாட்டமும் அவ்வப்போது தென்படுகின்றது. மலை மற்றும் வனத்தை ஒட்டிய பகுதிகள் என்பதால் வன விலங்குகள் ஊருக்குள் வரும் சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. இந்நிலையில் கணுவாய் அடுத்த திருவள்ளுவர் நகரில் இன்று காலை சுமார் ஆறு பதினைந்து மணி அளவில் ஊருக்குள் வந்த சிறுத்தை ஒன்று ஒருவரது வீட்டில் வளர்த்து வந்த கூண்டில் இருந்த கோழிகளை வேட்டையாடி உள்ளது. அந்த கூண்டில் மூன்று நான்கு கோழிகள் இருந்த நிலையில் சில கோழிகள் தப்பி பறந்துள்ளன. ஒரு கோழியை வேட்டையாடி சென்றதாக தெரிகின்றது. இச்சம்பவம் அங்கிருந்து சிசிடிவியில் பதிவான நிலையில் தற்பொழுது அந்த காட்சிகள் வைரலாகி வருகின்றது. இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு இதே ஊரில் மலைத்தொடரில் சிறுத்தை ஒன்று பாறையில் அமர்ந்திருந்ததும் தடாகம் வீரபாண்டி பகுதியில் கருஞ்சிறுத்தை நடமாடிய காட்சிகளும் வெளியாகியிருந்தது. இப்பகுதி ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதி என வனத்துறை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.